இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் உபாகமம் முப்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் உனக்கு முன்னாடி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் நாம் அதில் எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, நாம் வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஜீவனையும் நன்மையையும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு தேவன் நமக்கு சஜஷன் கொடுக்குறாரு. இப்போ ஒரு பாட்டில் இருக்குது, அது ஃபுல்லாக வாட்டர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் தண்ணி ஃபுல்லாக ஃபில்லாகி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ அந்த வாட்டரை, தண்ணியை பாதி கீழே சிந்திட்டோம் அப்படின்னா பாட்டிலில் பாதி அளவு தான் தண்ணி இருக்குது, மீதி இருக்கிற இடம் எம்டி இல்லை, ஏர் நிரம்பிரும், காற்று வந்து ஃபில் ஆயிரும். இப்போது பாதி அளவு தண்ணி, பாதி தண்ணி நம்ம ஊற்றுனது, ஆனால் பாதி இருக்கக்கூடிய காற்று தானாக ஃபில்லானது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் இருதயத்தில் நீங்கள் எப்பவும் தேவனுக்கு இடம் கொடுத்தீங்க, அவரோட பிரசன்னத்தினால ஃபில்லாகியே இருந்தீங்க அப்படின்னா சாத்தா உங்ககிட்ட வேலை பார்க்க முடியாது. ஆனால் எப்போ அந்த பிரசன்னம் குறைவுபடுதோ அந்த இடம் ஆட்டோமேட்டிக்காக இந்த சாத்தா வந்து ஃபில் பண்ணிடுவான். தேவன் உங்களுக்குள்ளே வரணும் அப்படின்னா அவர் வாசப்படியில் நின்று கதவை தட்டுறாரு. நம்ம திறக்கும் போது தான் அவர் உள்ளே பிரவேசிக்கிறாரு. ஆனால் சாத்தான் தானாக ஃபில் ஆகிற ஏர் மாதிரி எங்கே எம்டி ஆகுதோ அந்த இடத்துல தானாக வந்து ஃபில் ஆயிடுவான். அப்போது நாம் எப்பவும் தேவனுடைய பிரசன்னத்தில் நிரம்பி இருந்தோம் அப்படின்னா சாத்தா நம்மளை ஒரு நாளும் மேற்கொள்ள முடியாது. நான் சமீபத்தில் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கேட்டுட்டு இருந்தேன். அதில் அந்த ஸ்பீக்கர் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு டவுட் கேட்குறான். அது என்ன டவுட் அப்படின்னா, நான் எப்போவுமே படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், நான் தனியாக போய் உட்காந்து புக்கை எடுத்துட்டு படிக்க உட்காந்தேன் அப்படின்னா என்னால் படிக்கவே முடிய மாட்டேங்குது, ஏகப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருது, என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியலை, ஆனால் நான் மனப்பூர்வமாக படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், என்னால் முடியலையே அப்படின்னு வந்து சொல்கிறான். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தம்பி உனக்கு முன்னாடி தோசை இருக்குது, பிரியாணி இருக்குது, பழைய சாதம் இருக்குது, பரோட்டா இருக்குது, எக் ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, இப்போ நீ எதை சாப்பிடுவ அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பையன் சொன்னான், பிரியாணி சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க கேட்டாங்க, சரி இப்போ வேறு எதுவுமே இல்லை, பழைய சாதம் மட்டும் முன்னாடி இருக்குன்னா என்ன செய்வ அப்படின்னா.
இப்போ உன் முன்னாடி பழைய சாதம் மட்டும் இருக்குது அப்படின்னா என்ன செய்வ அப்படின்னு கேட்டாங்க. அந்த பையன் சொன்னான், வேறு வழியே இல்லை, பழைய சாதத்தை சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க சொன்னாங்க, நீ எப்போவுமே படிப்பை மட்டும் உனக்கு சாய்ஸாக வச்சுக்கணும், வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் உனக்கு வராதபடி நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உடனே தேவன் மனசில் பேசினார், ஆமாம், ஏசப்பாவை மட்டும்தான் நம்ம சாய்ஸாக வைக்கணும், நம்ம ப்ரையாரிட்டி முழுசும் ஏசப்பாவுக்கு மட்டும்தான் கொடுக்கணும், வேறு எதுக்குமே நம்ம சாய்ஸே கொடுக்கல அப்படின்னா நாம் ஏசப்பா கூட ஏசப்பாவுடைய பிரசன்னத்தில் நாள் முழுவதும் இருக்கலாம். அவருடைய அன்பு எவ்வளவு நல்லது, அவர் எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறத ருசித்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசில் பேசப்பட்டேன். இப்போ இதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையிலையும் இதை கேட்டுட்ருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஜீசஸ் மட்டும்தான் சாய்ஸாக இருக்கணும். வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு ஏசப்பாவோட பிரசன்னத்தில் எப்பவும் நீங்கள் நிறைஞ்சி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் சகலமும் வெற்றிக்கு ஏதுவாக நடத்தப்படும். ஏதாவது தீமையாக இருந்தால் கூட அதை நன்மையாக மாற்ற வல்ல தேவன் நம்ம கூட இருக்கிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க. ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. அந்த பிள்ளைங்க போகும்போது வரும்போதும் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமாண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறோம்ப்பா. ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கும் போதே அந்த பிள்ளைகள் அத்தனையும் நன்றி சொல்கிற மெசேஜாக இப்பொழுது டைப் பண்ணணும் ஏசப்பா. அமேன். நேற்று கமாண்டில் யாரெல்லாம் ஜெபிக்க சொல்லியிருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் அற்புதங்களை பெற்றுக்கொண்டவர்களாக இன்னைக்கு நன்றி சொல்லணும் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சாட்சியாக நிறுத்துறீங்க ஏசப்பா. ஜெபிக்கும் போதே நாங்கள் பெற்றுக்கொண்டோங்கிறத விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் ஏசப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்கிறேன். ஆமேன். அந்த பிள்ளைகள் போகும்போதும் வரும்போதும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. இன்றைய வசனத்திற்காக நன்றி ஏசப்பா. எங்கள் முன்னாடி நீங்கள் வைத்திருக்கிறதுல நாங்கள் நன்மையை தெரிந்தெடுக்கிறோம் ஏசப்பா. எங்கள் இதய வாசல்களை திறந்து கொடுக்குறோம் ஏசப்பா. நீங்கள் எங்களுக்குள்ள உட்பிரவேசிங்கப்பா. மகிமையின் ராஜா எங்களுக்குள்ள உட்பிரவேசிக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. எப்பொழுதும் எங்களை ஃபில்லான நிலைமையில வைங்க ஏசப்பா. உம்மால் நாங்கள் நிரப்பப்படணும் ஏசப்பா.
சாத்தானுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு எங்கள் இருதயம் முழுவதும் ஏசப்பா உம்முடைய பிரசன்னம் நிரம்புகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. எங்கள் மனம் முழுவதும் ஏசப்பா உண்மை மாத்திரம் நாடணும் ஏசப்பா. எங்களுடைய முழு முதற் ப்ரையாரிட்டி நீங்களாக இருக்கணும் ஏசப்பா. இந்த உலகத்தில் இருக்கிற வேறு எதுக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுப்பா. தேவனை ராஜ்யத்தை நாங்கள் தேடும்போது மற்ற எல்லாம் எங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. நாங்கள் அப்பா என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உம்முடைய ராஜ்யத்தை தேடுறோம் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரை. எங்களுக்குள் வாசம் செய்திருக்கிற உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கு அப்பா உம்மை கண்டு கொண்டார்கள்ப்பா. அவங்க இருதயத்தில் அப்பா நீங்கள் கொடுக்குற சமாதானம் நிரம்புகிறதுப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆறுதல் இல்லாதவர்கள் இப்பொழுது ஆறுதல் பெறுவார்களாக. ஆமேன். யாருமே இல்லை விசாரிக்கிறதுக்குன்னு சொல்கிற பிள்ளைகள் இன்றைக்கு அப்பா விசாரிக்கப்படுவார்களாக ஏசப்பா. நீங்கள் இந்த பிள்ளைகள் மேலே வைத்திருக்கிற அன்பு அவர்கள் கண்களுக்கு இன்றைக்கு தெரிகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. உலகத்தில் யார் இல்லைனாலும் அப்பா நீங்கள் எங்கள் பட்சத்தில் இருக்கீங்கங்கிற நினைப்பு மாத்திரம் போதும் ஏசப்பா எங்களுக்கு. ஆமேன். கோடீஸ்வரங்களாக இருந்தாலும் நீங்கள் எங்கள் கூட இல்லைன்னா அதனால் என்ன பயனப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. முதலாவதாக நாங்கள் உம்மை தேடுகிறோம் ஏசப்பா, உம்முடைய ராஜ்யத்தை தேடுகிறோம் ஏசப்பா. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மற்ற தேவைகளும் எங்களுக்கு சந்திக்கப்படுங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்முடைய சிலுவை மரணத்தினால் நாங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம் ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்கள் அக்கிரமங்கள் அத்தனையும் மன்னித்திருக்கீங்க ஏசப்பா. எங்கள் பாவங்கள் சாபங்கள் அத்தனையும் நீங்கள் சுமந்துட்டீங்க ஏசப்பா. ஜெனரேஷன் ஜெனரேஷனாக இந்த பிள்ளைகள் மேலே இருக்கக்கூடிய அத்தனை சாபங்களும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினால அப்பா நீக்கப்படுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கையில் பணம் இல்லாதபடிக்கு அப்பா வறுமையில் வாடுகிற பிள்ளைகள், எத்தனை வருஷம் மருந்து சாப்பிட்டாலும் நோய் குணமாகாத பிள்ளைகள், இவ்வளவு வருஷம் காத்திருந்தோம் அப்பா குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள், கல்யாணம் நடக்காத பிள்ளைகள், இன்னும் எத்தனையோ கெட்ட அடிமை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி அப்பா அவங்க வெளியில் வர முடியாதபடிக்கு சிக்கி தவித்துட்டு இருக்காங்க ஏசப்பா. பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள். அமேன். ஸ்தோத்திரம். வேலை பார்க்கிற இடங்கள்ல அப்பா நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இன்னும் எத்தனையோ எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த பிள்ளைகள் இருக்கலாம்ப்பா. அவங்க மேலே இருக்கக்கூடிய சாபங்கள் இன்றைக்கு நீங்குகிறதுப்பா.
கையில் பணம் தங்காதபடிக்கு, கையின் பிரயாசத்தை சாப்பிட முடியாதபடிக்கு விரயமாக செலவாகிற அத்தனை பணமும் ஆமேன் சாபம் அத்தனையும் இப்பொழுது நீக்கப்படுவதாக. அப்பா, எத்தனையோ குடும்பங்களில் சாபத்தினால சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க ஏசப்பா. அப்பா, இத்தனை வயதாகியும் இன்னும் கல்யாணம் நடக்கலையேன்னு பிள்ளைகளை குறித்து கவலையோடு பெற்றோர்கள் இருக்காங்க ஏசப்பா. எல்லாம் சரி வர மாதிரி மாப்பிள்ளை வீடு வரும், எல்லாம் பேசி முடிப்பாங்க. ஆனால் கடைசி நிமிஷத்தில் மேரேஜ் தடைப்பட்டு போயிடும் ஏசப்பா. ஆமேன். எத்தனையோ முறை இதே மாதிரி நடந்து வேதனையோடு இருக்கிற பெற்றோர்கள் அப்பா, அந்த தலைமுறை தலைமுறையாக அவங்க வாழ்க்கையில் அவங்க குடும்பத்தில் வந்த இந்த சாபம் இன்றைக்கு அவங்களை விட்டு நீங்குகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இயேசு கிறிஸ்து சிலுவையில் இவங்களுடைய சாபத்தை நீக்கிவிட்டார். ஆமேன். இந்த பிள்ளைகளின் கண்கள் இன்று திறக்கப்படுவதாக. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. இதே மாதிரி வேதனையோடு கண்ணீரோடு அப்பா இவ்வளவு வருஷமாகியும் இன்னும் குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லையே, மேலும் மேலும் கீழே அகல பாதாளத்தில் போகிற மாதிரியே இருக்கே, ஒரு நன்மை வந்துச்சுன்னா பத்து தீமை வந்துடுதேன்னு சொல்லி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆமேன் அப்பா அந்த மாதிரியான சாபங்கள் இன்றைக்கு அந்த பிள்ளைகளை விட்டு நீங்குகிறதுப்பா. இனி அவங்க வாழ்க்கையில் அடுத்த அடுத்த லெவலுக்கு அவங்க உயர்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டு பார்க்கத்தக்கதாக இந்த பிள்ளைகளை நீங்கள் உயர்த்துங்க ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கக்கூடிய அத்தனை சாபங்களும் தலைமுறை தலைமுறையாக வந்த சாபங்கள், ஜெனரேஷன் கர்சஸ் இன்றைக்கு அவங்களை விட்டு நீங்குகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் உங்கள் தலைமுறை தலைமுறை வரக்கூடிய அத்தனை சாபங்களையும் நீக்கிவிட்டார். இதை நீங்கள் அறிஞ்சிக்கோங்க. இதை நீங்கள் புரிஞ்சு அறிக்கை செய்யும்போது இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்பவராக இருக்கிறார். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளுக்கு ஆமேன் இன்று இரவு சுகமான உறக்கத்தை கொடுங்கப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து எங்களை விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.